தோண்டத் தோண்ட தங்கம். அட ஆமாங்க. அடுத்து பல தலைமுறைக்கு கூட தீராத அளவுக்கு ஒரு மாபெரும் தங்கச் சுரங்கம் கண்டுபிடிச்சிருக்காங்க. எங்கன்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க பார்க்கலாம். தென் அமெரிக்காவில் உள்ள ஆண்டிஸ் மலைத்தொடர்ல அர்ஜென்டினா, சிலி நாட்டு எல்லைக்கு நடுவுல தான் இந்த மாபெரும் புதையல் கிடைச்சிருக்கு. கடந்த 30 வருஷத்துல இவ்வளவு பெரிய செம்பு, தங்கம், வெள்ளிப்படிவுகள் கண்டுபிடிக்கப்பட்டது இதுதான் முதல் முறை. இப்போ தங்கம் விலை ஏக்கத்துக்கும் ஏறிக்கிட்டு இருக்க நிலையில இந்த கண்டுபிடிப்பு உலக அளவிலேயே ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும்னு சொல்றாங்க. விக்கன்னா மினரல் ரிசோர்ஸ்னு பேர் வச்சிருக்க இந்த இடத்துல தோராயமா 1,30,00,000 டன் செம்பு, 3,20,00,000 அவுன்ஸ் தங்கம், 65,90,00,000 அவுன்ஸ் வெள்ளி இருக்கும்னு கணிச்சிருக்காங்க. இது உலகத்திலேயே ரொம்ப பெரிய தங்கம், வெள்ளி, செம்பு சுரங்கமா இருக்கும்னு லுண்டின் சுரங்க நிறுவனத்தோட CEO Jack லுண்டின் சொல்றாரு. இந்த சுரங்கம் அர்ஜென்டினாவோட பொருளாதாரத்தையே தலைகீழா மாத்தி போடும்னு எதிர்பார்க்கப்படுது. ஏகப்பட்ட வேலை வாய்ப்புகள், வியாபாரம்னு எல்லாம் பெருகும். ஆனா சுற்றுச்சூழல் பாதிப்புகள் பத்தி பழங்குடி மக்கள் கவலை தெரிவிச்சிருக்கிறாங்க. இது முழுசா செயல்பட சில வருஷம் ஆகும்னாலும் எதிர்காலத்துல எலக்ட்ரிக் வண்டி, பசுமை ஆற்றல்னு எல்லாத்துக்கும் தேவையான செம்பையும் தங்கத்தையும் நமக்கு கொடுக்கப் போகுது இந்த சுரங்கம். என்ன நண்பர்களே, ஆச்சரியமா இருக்கா? உங்க கருத்து என்ன?